ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் பால் வந்து எடுத்துருக்குறோங்க. இது ஒரு நாள் தினமும் எடுத்தால் நமக்கு வந்து லைட்டாக ஒரு நார்மல் அந்த பிப்பு சிம்டம்ஸ் இருக்குது. நமக்கு இந்த உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், குறிப்பாக புடலங்காய், மாங்காய், பலாப்பழம், பலாச்சொலை இதெல்லாம் வந்து எனக்கு வந்து சூட்டே ஆகாது. அது வந்து இந்த படத்தாமரைன்னு சொல்ல முடியாது, அது எப்படின்னா அக்கின்னு சொல்லுவாங்க. உடம்பு சூடாக இருக்கிறவங்களுக்கு அந்த சிம்டம்ஸை கிளப்பி விட்டுரும். அதேமாதிரி சொரியாசிஸ் நண்பர்கள் தேங்காய் பால் பயன்படுத்த வேண்டாம், அது பிப்பரிப்பு தன்மையை தூக்கி விடும். மற்றபடி உங்களுக்கு பிப்பரிப்பு, சொறி சிரங்கு மற்றும் சொரியாசிஸ் எதுவும் இல்லை அப்படின்னா வெண்புள்ளிக்காக நீங்கள் கட்டாயம் தேங்காய் பால் வாரத்துக்கு ஒரு நாளோ அல்லது ரெண்டு நாளோ அல்லது ஒரு நாள் டு ஒரு நாளோ, அதே உங்களுக்கு சூட் ஆயிடுச்சு, செட் ஆயிடுச்சு, நல்ல ரிசல்ட் வருதுன்னா தினம் தினம் கூட காலையில் நேரத்தில் தேங்காய் பால் ஒரு டம்ளர் அளவு குடிக்கலாம். நான் வாரத்துக்கு ஒரு முறை தான் எடுக்கிறனால நான் பெரிய டம்ளரில் டூ ஹண்ட்ரட் எம்எல் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா?